வணக்கம் மக்களே. Bigg Boss season 8 grand finale முடிஞ்சதுக்கப்புறம் அந்த க்ரூ மெம்பர்ஸ்க்குலாம் பார்ட்டி வச்சுருக்காங்க. ஸோ 24 கண்டஸ்டன்ட் வந்து எல்லாருமே சேர்ந்து வந்து அந்த பார்ட்டியில் வந்து கலந்துருக்காங்க. ஸோ க்ரூ மெம்பர்ஸ்க்குலாம் ஒவ்வொருத்தவங்க ஃபேவரேட்லாம் இருப்பாங்கல்ல. ஸோ அவங்களோட யார் யாருக்கு பிடிக்குமோ அவங்களோட எல்லாம் சேர்ந்து ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க போல இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா Vishal Anshitha ரெண்டு பேரையும் சேர்த்து சேர்த்து ஃபோட்டோ, ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்து ஒன்றா வச்சு ஃபோட்டோலாம் நிறைய பேர் எடுத்திருக்காங்க. ஸோ ஆன் ஸ்க்ரீனில் வந்து பயங்கரமான பேராக ட்ரெண்டிங் பேர் வந்து இவங்க ரெண்டு பேராக தான் இருப்பாங்க போல இருக்குது. அந்தளவுக்கு தான் போயிட்டுருக்கு. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோவில் பார்த்தீங்கன்னா பின்னாடி ராணாவெலாம் இருந்துக்கிட்டு இருப்பார். ஸோ ராணா வந்து எல்லா ஃபோட்டோலையுமே இருக்கார். ஸோ உள்ளதான் அந்த பிக் பாஸ் வீட்டுக்கு வெளியில் அந்த ஃபோட்டோலாம் எடுத்திருக்காங்க போல இருக்குது. ஸோ இனிமேல் வெளியே போய் அந்த பேர் வந்து எப்படி ட்ரெண்டிங் ஆகுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த க்யூட் மொமெண்ட்ஸ்லாம் நிறையா நடந்துச்சு அந்த Vishal Anshitha ரெண்டு பேருக்கும். அந்த எக்ஸ் கண்டஸ்டன்ட் வெளியே போகும்போது Vishal குடு குடுன்னு ஓடி போயிருப்பார். அந்த சிவா பேசிக்கிட்டு இருக்கும்போது நெக்ஸ்ட் அன்சிதா போயிடுவாங்கன்னு. ஸோ ஓடி போய் சிகப்பு கலரில் அந்த லிப் பாமோ லிப்ஸ்டிக்கோ சம்திங் ஏதோ எடுத்துகிட்டு வந்து அந்த கையில் கொடுப்பாரு. அந்த கேமராமேன் வந்து கரெக்டாக அந்த கையவே ஃபோக்கஸ் பண்ணி காமிப்பாப்பில். அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போய் தனியாக வந்து கொஞ்சம் நேரம் காதில் ஏதோ பேசுவார். பேசுனதுக்கப்புறம் அந்த அன்சிதாவோட லுக்கு பார்த்தீங்கன்னா அந்த கண், ஸோ ஏதோ ஒன்று அக்செப்ட் பண்ணது மாதிரியே அவங்களுடைய லுக் இருக்கும். அதுக்கப்புறம் ஹக் பண்ணிவிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போவாங்க. அதுக்கு முன்னாடி Vishalலாம் எப்படி அந்த பாண்டிங் வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்சிதா வந்து வெளியில் வந்து நிறையா ஏதோ கஷ்டப்பட்டு யாரோ ஏமாற்றி என்னைய ரொம்ப நாய் மாதிரி ட்ரீட் பண்ணி கேவலமாலாம் ட்ரீட் பண்ணியிருக்காங்க. இப்போ தான் எனக்கு வந்து ஒரு கரெக்டான ஒரு டிசிஷன் எடுத்திருக்கேன், அவங்களால தூக்கி போட்டுட்டு புதுசாக ஒரு லைஃப் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறது சொன்னது மாதிரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Vishal சொல்லியிருப்பார், எங்கள் அந்த ஃப்ரீ ஸ்டார்ஸ்க்கு அப்புறம் எங்கள் அம்மா அப்பாலாம் வந்துட்டு போனதுக்கப்புறம் வந்து அன்சிதா கூப்பிட்டு பேசுனது தான் எனக்கு வந்து ஒரு கிளாரிட்டியே கிடச்சிது. ஸோ நான் ஏன் எங்கள் அம்மா அப்பாவோட தனியாக இருக்கிற, நீ ஏன் உங்கள் அம்மா அப்பாவோட தனியாக இருக்கிற, ஒன்றா போய் இருடா அப்படின்னு சொன்னது வந்து எனக்கு ஒரு பிடிச்சிருந்தது. ஸோ அதுக்கப்புறம் தான் எங்களுடைய பாண்டிங் வந்து பயங்கரமாக இருந்துச்சு அப்படின்னு வந்து Vishalலாம் சொல்லியிருப்பார். ஸோ பார்க்கலாம் வெளியவும் போய் இந்த பாண்டிங் கண்டினியூ ஆகுதா இல்லையா அப்படிங்கிறது. ஸோ நிறையா விஷயங்கள் கண்டினியூ ஆகிருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி நிறையா பார்த்துருக்கோம், கவின் லாஸ்லியா அவங்க இது பிரேக்கப் ஆகிருக்கு. ஸோ அதை மாதிரி இது பிரேக்கப் ஆகாமல் கண்டினியூ ஆகுமா அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். Thank you, see you next video.